தனுசு ராசிக்கு இதனால் வரையில் ஐந்தாம் இடத்தில் இருந்த குரு பகவான் இப்போது ஆறாம் இடத்தை செல்கிறார். இந்த ஆறாம் இடம் ஆறாம் இடம் வருகிறது ரோக குரு அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு பகவான் எப்படி அப்படின்னா, இப்போ ராசிக்கும் நான்காம் இடத்துக்கும் உரிய அந்த குரு பகவான் வந்து இப்போ ஆறாம் இடத்துக்கு போறதுனால தனுசு ராசிக்காரங்க இவங்களா போய் இந்த கடை வாங்குறது இதெல்லாம் வச்சுக்க கூடாது. அதே மாதிரி வந்து சாப்பாடுல வந்து ரொம்ப கண்ட்ரோல் இருக்கணும். தேவையில்லாம தேவையற்ற உணவுகளை சாப்பிட தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி வந்து இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து எதையும் தலையிடக்கூடாது. பிரச்சனைகள் வராமலும் நோய் கடன் வராமலும் இவங்க தவிர்த்துக்கிறது தான் வந்து நன்மை பெறக்கூடிய ஒரு அமைப்பாக காணப்படும். அதே மாதிரி வந்து பணத்தால பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போற ஒரு அமைப்பு உருவாகும். அதே மாதிரி கடன் கடன் வாங்கி நீங்க முதலீடு செய்யலாம் இருந்துச்சுன்னா அதை தவிர்த்து கொள்வது நல்லது. எதையுமே வந்து நீங்க வந்து கடன் வாங்கி முதலீடு செய்யாதீங்க. உங்களுக்கு வந்து வேலை, தொழில், அப்புறம் பணம் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து சாதகமாக நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அதை அப்படியே விட்டுருங்க. அந்த போக்கிலே போய்கிட்டு இருங்க. நீங்க புதுசா எந்த மாற்றத்தையும் மாற்றேன்னு சொல்லி அல்லது மாட்டிக்க வேண்டாம். உங்களுடைய வயிற்று பகுதியில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் சரியாகக்கூடிய காலகட்டமாக காணப்படுகிறது. நீங்கள் பணம் கொடுக்கல் வாங்கல், கடன் வாங்குறது இதெல்லாம் பண்ணும்போது வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக செயல்பட்டால் இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பை தராம நீங்க நல்ல வழியாக கடந்து செல்ல முடியும்.